Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம சூர்யா வந்து தாராவை வந்து வீட்டை விட்டு வெளியில் போங்கங்கிறாங்க. உடனே பெட்டி படிக்கலாம் எடுத்துகிட்டு வந்து நிற்கிறாங்க. சூர்யா, தெரிஞ்சோ தெரியாமலோ நீ என் பேச்சை வந்து கேட்டுகிட்டே இருந்த. இப்போ நீ ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்க, என்னால் இந்த வீட்டை விட்டு போக முடியாதுன்னு சொன்னால் நீ என்ன தடுக்க போகிறதில்ல, கண்டிப்பாக வந்து என்னமோ பண்ணுங்கங்கிற மாதிரி தான் சொல்லுவேன். ஆனால் என் புள்ள சொன்ன விஷயத்த நான் மீற மாட்டேன் அப்படின்னு சொல்லி நல்லவங்க மாதிரி ட்ராமா போட்டுட்டு அப்படியே சங்கர் பாண்டியனும் வந்து பேக் எடுத்துகிட்டு அப்படியே வெளில வந்து வந்துட்டு இருக்காங்க. சாரி மாப்பிள்ள, தப்பாக இருந்தால் மன்னிச்சிக்க, நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சங்கர் பாண்டியும் வந்து பெட்டி எடுத்துகிட்டு அப்படியே கார் ஓட்டிட்டு அவங்க ஏற்கனவே இன்னொரு கெஸ்ட் ஹவுஸ் வந்து வாங்கியிருக்காங்க போல இருக்குது. அது எந்த வீட்டை விட ரொம்ப பெருசாக இருக்குது. அந்த வீட்டுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. சங்கரபாண்டி வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. என்ன சிஸ்டர், கொஞ்சம் கூட நீங்கள் கவலைப்படாமல் இருக்கீங்களே, என்னால் நம்பவே முடியல. என்றைக்கா இருந்தாலும் சூர்யாவுக்கு இந்த விஷயம்லாம் தெரியதானடா போகுது, அதை நினச்செல்லாம் நான் கவலைப்பட மாட்டேன்டா. நான் யாருடா தாரா, யாரை நம்பி நான் இல்லை. இது மாதிரிலாம் ஒரு பிரச்சனை வரும்னு நினச்சா எனக்கு அடுத்தடுத்தது என்ன செய்யணும்னு எனக்கு தெரியாதா? எல்லாத்துக்கும் இந்த தாரா வந்து சைடில் வந்து திட்டம் போட்டுகிட்டே தான் இருப்பா. இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னா நம்ம என்ன வாசல் இல்லாமையா இருக்க முடியும்? அதெல்லாம் வீடெல்லாம் நம்ம பேரில் இருக்குடா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சிஸ்டர் சூப்பர் சிஸ்டர், ஏதாவது ஒரு சின்ன வீடாக வாங்கியிருக்கும் போல இருக்குது அப்படின்னு சொல்லி சங்கரபாணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து எனக்கு ரொம்ப வந்து ஃபீலிங்காக இருக்குன்னு சூர்யா வந்து வேதனையோடு வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. நான் எப்போதும் தாராவை தாரான்னு சொன்னதில்லை, சித்தின்னு சொன்னதில்லை. நான் எப்போதும் வந்து அம்மா அம்மான்னு தான் சொல்லியிருக்கேன். அவங்க இது மாதிரி பண்ணுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. தேவியம்மா என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு சூர்யா வந்து நிம்மதியாக தூங்க வைமா, தூங்குறது மட்டும்தான் இவனுக்கான ஆறுதலாக கொடுக்குங்கிற மாதிரி பார்வதி வந்து சொன்னோன்னே அப்படியே குடுக்குன்னு வந்து மாரியை வந்து கூட்டிகிட்டு அப்படியே வந்து ரூமுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் செஞ்சதெல்லாம் கரெக்டாக மாறி அப்படின்னு சொல்லி கேட்கும்போதே நீங்கள் செஞ்சதெல்லாம் 100க்கு 100 சரிதான். நீங்கள் எப்போ தப்பான முடிவு வந்து எடுத்திருக்கீங்க? உங்களை பற்றி எனக்கு தெரியாதா? நான் கேட்டுக்கிட்டேங்கிற ஒரே காரணத்துக்காக தானே அவங்கள வீட்டை விட்டு துரத்துனீங்க. வேறு எங்கேயும் அவங்கள வந்து பத்திரமாலாம் வந்து அமுச்சு வைக்கணும்னு நினைக்கிறீங்க. அதெல்லாம் சரியே வராது. நிச்சயம் அவங்களுக்கான விஷயத்த வந்து நம்ம தேவி அம்மாவே வந்து ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுப்பாங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம மாதிரி ஒன்றை வந்து தாலாட்டு மாதிரி ஒரு சாங் வந்து பாடுறாங்க. அப்படியே வந்து அசந்து வந்து நம்ம சூர்யா வந்து அதை கேட்டுட்டு அப்படியே தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. என் கண்ணுக்கு நீங்கள் சின்ன குழந்தை மாதிரி தாங்க தெரியுறீங்க, உங்கள் மனசு அது போல தான், எல்லாரும் உங்களை ஏமாத்துறாங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து தாராவை பற்றி இருக்கிற விஷயத்தெல்லாம் மறந்துடுங்க, நீங்கள் உங்களை மட்டும் பாருங்கள் அப்படின்னு சொல்லி மாறி வந்து சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. தாரா வந்து ஒரு வீட்டு முன்னாடி வந்து நிற்க சொல்கிறாங்க. என்ன சிஸ்டர் இவ்வளோ பெரிய வீடு இங்கே இருக்குது, இந்த வீட்டில் தான் நம்ம உதவி கேட்க போகிறோமா? டேய் இதாண்டா நம்ம வீடு, உள்ளே வாடா அப்படின்னு சொன்னோன்னே சிஸ்டர் வந்து முன்கூட்டியே வந்து திட்டம் போட்டு வச்சிருக்கும் போல இருக்குது. என்றைக்கா இருந்தாலும் சூர்யா வந்து வீட்டை விட்டு துரத்திடுவான்னு. அப்பன்னு பார்த்து அவனை விட பெரிய வீடாக வந்து நம்ம இருக்கிறதா தானே மாசு, அதுக்காக தான் இவ்வளோ பெரிய பங்களா வாங்கியிருக்கு போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே வந்து வராங்க. சிஸ்டர் நானும் உங்களை என்னமோ ஏதோ நினச்சேன், இருக்கிறதுக்கு ஒரு வீடை வந்து கொடுத்தீங்களே, அது வரைக்கும் நிம்மதியாக சந்தோஷங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
சிஸ்டர், நான் சூர்யாவுக்கு இந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சது நிம்மதி சந்தோஷம்னு சொல்லலை, நமக்கு இருக்கிறதுக்கு ஒரு வீடு இருக்குல்ல அதை நினச்சேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசிகிட்டு இருக்காங்க. டேய் சங்கரபாண்டி, எதுக்காக இருந்தாலும் புலம்பாதடா, எதுக்காக இருந்தாலும் அடுத்தது என்ன அடுத்தது என்னன்னு யோசிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். சும்மா சும்மா நம்ம உட்காந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. சரி சிஸ்டர், இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம்? எனக்கு இந்த விஷயம் வந்து சூர்யாவுக்கு தெரிஞ்சது இல்லையோ, இல்லை அவன் என்னை வீட்டை விட்டு துரத்துனது இல்லையோ, இல்லை பணம் காசு இனிமேட்டு நமக்கு தரமாட்டான் அந்த விஷயத்துலையோ நான் பயப்படுறதுக்கெலாம் அர்த்தமே இல்லை. ஏன்னா பணம் காசும் நம்மள்கிட்ட வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படியா சிஸ்டர், ரொம்பவே சந்தோஷங்கிற மாதிரி சங்கரபாணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போதைக்கு தேவியம்மா எங்கே இருக்காங்கங்கிற விஷயத்த வந்து அவனுக்கு தெரியவே கூடாது. அவன்கிட்ட இருக்கிறது தான் தேவியம்மாங்கிற விஷயமும் வந்து தெரியாமல் இருக்கிறது தான் நமக்கான பலம். நிச்சயம் வந்து நம்ம வந்து ஜெயிக்கணும், தேவியம்மா வந்து பத்திரமா வந்து அமுச்சு வைக்கணுங்கிற மாதிரி தாரா வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சிஸ்டர், எப்போதும் போல் நம்ம ஜெயிச்சிருவோங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிக்கும் போது மாரி எங்கே இருக்காங்கிற மாதிரி கீழே வந்து விசாரிக்கிறாங்க. நம்ம சூர்யா உங்களை தூங்க வச்சுட்டு மாரி மாட்டுக்கும் இப்போ கோயிலுக்கு வந்து போயிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னு வந்து கோயிலுக்கு போயிருக்காளா, தெரிஞ்சிருந்தா நானும் வந்திருப்பேனே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. நீங்கள் இப்போதைக்கு வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு மாரி வந்து சொல்லியிருக்காங்க. அதனால நீங்கள் வீட்லேயே இருங்க சூர்யா மாமா, அதுதான் உங்களுக்கு நல்லதுங்கிற மாதிரி அந்த இடத்துல ஆஸ்னி ஸ்ரீஜா எல்லாரும் வந்து சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் எதை நினச்சும் கவலைப்படாதீங்க, நம்ம எல்லாரும் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அரவிந்த் மட்டும் சோகமாக வந்து ரூமில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. மாரி வந்து எங்கே போயிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க பஞ்ச் டைலாக்லாம் பேசிகிட்டு இருக்காங்களே, இவ்வளவும் வந்து வாசல் நின்று தான் கேட்டுட்டு இருக்காங்க. இன்னமும் திருந்தின பாடு இல்லையா, நீங்கள் இங்கே தான் இருப்பீங்கன்னு எனக்கு முன்னாடியே தெரியும் சிஸ்டர். இது மாதிரிலாம் பிரச்சனை வந்துச்சுன்னா நீங்கள் இந்த இடத்துல வீடு வாங்குவீங்கன்னு மாரிக்கு எப்படி தெரியும்? நீங்கள் என்னென்னலாம் திட்டம் போடுறீங்கன்னு கூட எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே, சிஸ்டர் இவ்வளோ நேரம் பேசுனது எல்லாத்தையும் கேட்டிருப்பாளோ தெரியலையே, கேட்டிருந்தா அவள் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க மாட்டா, பாதியிலேருந்து தான் வந்து கேட்டிருப்பா, அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லும்போது உள்ளவா உள்ளவா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடும் எங்களோட தான், எங்களோட காசில் தானே வாங்குனீங்க, அதை விட்டுட்டு நான் உங்களை இந்த வீட்டை விட்டெல்லாம் துரத்த மாட்டேன், அப்புறம் நீங்கள் எங்கே தான் போவீங்க அப்படின்னு சொல்லும்போது, என்ன இவ நமக்கு ஐயோ பாவன்னு பார்த்துக்கிட்டு இருக்கா, ஒன்றும் புரியலையே. உண்மையிலே வந்து ஹஸ்பண்டு சார் வந்து உங்களை வீட்டை விட்டு துரத்துனதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம மாரி. உண்மையாக சொல்கிறியா நக்கல் அடித்து பேசுறியா? எப்போதும் இந்த மாரிக்கு உள்ளே ஒன்று வெளியே ஒன்று வச்சுலாம் பேசியெல்லாம் பழக்கமே கிடையாது. எதுவாக இருந்தாலும் டேரெக்டாக வந்து பேசிடுவேன். நீங்கள் நம்ம வீட்லேயே இருந்தால் தானே வந்து தேவி அம்மாவுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, அதானா பார்த்தேன் இவளாவது நம்ம மேலே வந்து அக்கறை வச்சு பேசுகிறதாவது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சங்கரபாண்டி. நீங்கள் திருந்திட்டா நல்லா இருக்கும், ஆனால் நீங்கள் திருந்துறதுக்கு வாய்ப்பே இல்லை. இனிமேட்டாவது திருந்தி தேவி அம்மா கிட்ட மன்னிப்பு வந்து கேளுங்க, சூர்யா கிட்ட மன்னிப்பு வந்து கேளுங்க. நான் உங்களுக்கு திருப்பியும் வந்து அதே மாதிரி கம்பீரமான இடத்த வந்து வாங்கித்தரேன், நான் கேட்டால் நிச்சயம் வந்து தருவாங்க நம்ம சூர்யா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஏன்டி திருந்தணும், உன்னையும் சும்மா விட மாட்டேன், உங்களை சுற்றி இருக்கிற யாரையும் வந்து சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கண்ணா அப்படின்னா தாரா வந்து பேசுகிறாங்க. அதானே பார்த்தேன், நீங்களாவது திருந்ததாவது, திருந்துறதுக்கும் உங்களுக்கும் ஏணி வச்சாலும் எட்டாதே அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மாறி எப்போதும் போல் வந்து சவால் விட்டுட்டு அங்கேருந்து வந்து போகிறாங்க.
என்ன சிஸ்டர் அவன் மாட்டு வந்தால் நம்ம இந்த வீடு வந்து நிலைக்காதுங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாளே சிஸ்டர், இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது இன்னொரு வீடு எதுவும் வாங்கி வச்சுருக்கீங்களா? டேய் சும்மானு இருறா, காமெடி பண்ணாதடா, நான் பார்த்துக்கிறேன்டா, எதுவாக இருந்தாலும் நம்ம தாண்டா ஜெயிக்கணும், அதுக்கு என்ன வேணான்னு பண்ணலாங்கிற மாதிரி சொன்னோன்னே மாறி வந்து வந்துடுறாங்க வீட்டுக்கு, சூர்யாவோட வீட்டுக்கு. ஹஸ்பண்டு சார் ஏஞ்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லும்போது இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸ்ரீஜாவும் ஹாசினியும் பேசுகிறாங்க. எப்படியெல்லாம் அவங்க ட்ராமா வந்து ப்ளே பண்ணி இப்படியெல்லாம் நம்மளை வந்து ஏமாற்றிருக்காங்களே, இதை என்னால் ஜீரணிக்கவே முடியல சூர்யா மாமாங்கிற மாதிரி ஹாசினியும் அந்த இடத்துல வந்து ஸ்ரீஜாவை வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கே தெரியலையே இத்தனை நாளாக இருந்துக்கிட்டே அவங்கள நான் அம்மா அம்மான்னு தான் சொல்லியிருக்கேன். அவங்க கேட்குறப்பெல்லாம் வந்து எத்தனையோ கோடி ரூபா பணமும் கொடுத்துருக்கேன், இத்தனை ஆயிரக்கணக்கான கோடி ரூபா சொத்தும் வந்து அவங்க பேரில் தான் இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த உண்மையெல்லாம் எனக்கு தெரியாமல் இருந்திருந்தால் கூட நிம்மதியாக இருந்திருக்கும். அவங்க ஏன் என் மேலே வந்து இப்படி ஒரு பாசத்தை வந்து காட்டணும், எனக்கு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி பட்டமாக இருக்காங்க. இதனால தான் வந்து ஜெகதீஷ் கிட்ட வந்து அவங்க ஏதோ ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சதுனால தான் அவங்களுக்கு இது மாதிரிலாம் ஆயிருக்கு போல இருக்குது. ஆமாம் ஆமாம், ஜெகதீஷ் அப்பாவை வந்து கூடிய சீக்கிரம் வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வரணும். அது மட்டும் இல்லாமல் சுஜாதா அத்தையும் வந்து கூடிய சீக்கிரம் வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வரணுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. இந்த உண்மையெல்லாம் வந்து இத்தனை நாள் அவங்களுக்கு தெரியுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அவங்க இல்லாமல் இருந்தாங்க. இந்த உண்மை தான் இப்போ சூர்யாக்கே தெரிஞ்சிச்சுல. ஜெகதீஷும் இன்னும் கொஞ்சம் நாளில் வந்து வந்துடுவார். அதே மாதிரி சுஜாதாவும் வரத்துக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் அவங்க ரெண்டு பேர் வராங்களா இல்லையான்னு. மாரி வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. மாரி எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது மாரி, நிச்சயம் நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாமே நடக்கிறதெல்லாம் நன்மைக்கு தான், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் ஹஸ்பண்டு சார். இப்போ என்ன நடக்க போகுது, நான் தான் முன்னாடியே உங்கள்கிட்ட சொன்னேன், நீங்கள் வந்து நம்ப முடியல. ஆனால் சில பல விஷயம்லாம் தெரிஞ்சுக்கணும் வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக வந்து தேவி அம்மா தான் உங்களுக்கு இது எல்லாத்தையும் வந்து நிரூபித்து காட்டியிருக்காங்க. ஆமாங்கிற மாதிரி சூர்யாலேருந்து எல்லோரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.